பத்தி எனக்கு நல்லா தெரியும் நான் என்ன சொல்றேன்னா அவளுக்கு வேத வாக்கு நிச்சயமா என் வார்த்தையை மீறி அவன் வாசுபடிக்க நுழைய மாட்டான்

குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம் யாரடி இவன் சுத்த விவரம் புரியாதவளா இருக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீ தானே முரட்டை ஏறணும் சொன்ன இந்த பொண்ணுங்க வந்துட்டு போற சமாச்சாரம் அந்த ஆளுக்கு தெரிஞ்சது வாசப்படியை விட்டு கீழ இருக்கு அப்பா இறங்கி தெருவில் நில்லடி அம்புஜா இங்க தான இருக்க ஒரு குடத்துல ஜலம் கொண்டு வா எதுக்குண்ணா நம்ம பொண்ணு செத்து போயிட்டா பத்து பண்ணுவோம்ல அவளை மேலும் மேலும் போட்டு முடிச்சா என்ன இவள எப்படி வேணாலும் கண்டிக்கிறதுக்கு உரிமை ஆஹோ நீங்க உங்க சொல்ற அதே திருப்பி சொல்றேன் என் ஆத்துக்கார பாக்கிறதுக்காக நான் போனேன் இதுல தலையிட உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு இல்லடி இன்னையோட எல்லா உணமும் அறுந்து போச்சு ஆனா அக்ரஹார மொத்தத்துக்கு அது தெரிய வேண்டாம் அதனாலதான் நடுத் திருவிழா வச்சு பத்து பண்றேன்னு திரு திருமாருமா ஒரு பாவம் பண்ணாத இந்த குழந்தைக்கு பத்து பண்ண போறேன்னு சொல்லிட்டு அலையிரையே எல்லா பாவத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கேன் முதல்ல எனக்கு பத்து பண்ணி சொல்ல கொட்டையொட சொல்லத்தை தலைமையில கொட்டு பேசாம பொண்ணை உள்ள கூட்டின்னு போங்க ஏண்டா சீனி தாலி கட்டின கையோட ஆம்படையாம் புண்டாட்டியை தனித்தனியா பிரிச்சு வச்சேன் அதே மகா பாவம் இப்ப பத்தாததுக்கு பத்து பேரை பண்றேங்கிறையே

இனி உனக்கும் எனக்கு இருக்கிற எல்லா உறவும் அருந்து போச்சு என்ன கொஞ்சம் இற செல்ப இது போதுமோ காலையில இங்க வந்துட்டு போனதுக்காக ஐயர் அவ தலையில தண்ணி ஊத்தி துரத்தி விட்டுட்டாரான் ஈரப்புடவையோட இங்க வந்து நின்றுச்சுள்ள கூப்பிட்டேன்

சும்மா எப்படி பாத்துட்டு இருக்கிறதுங்க அதான் வாடகை வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் நீங்களே தங்கிக்கமான்னு சொல்லிட்டேன் அம்மா சும்மா தங்கி என்ன பண்ணுவாங்க அதனாலதான் குடித்தனம் பண்றதுக்கு பாயி தலகாணி ஸ்டவ் இது மாதிரி எங்களால முடிஞ்சளவு கொடுத்துருக்கோம் ஐயர் உங்களுக்கு எல்லாம் செஞ்ச உதவியை மறக்காம நீங்க அந்த பொண்ணுகிட்ட இவ்வளவு தூரம் அன்பா நடந்திருக்கீங்க ரொம்ப நன்றி ஆனா தயவு செஞ்சு யாரும் தப்பா நினைக்காம அவங்கவும் கொடுத்தத அவங்க வீட்டுக்கே எடுத்துட்டு போங்க நடப்பான வீட்டுக்கு போலாம் நம்ம வீட்டுக்கா உன் வீட்டுக்கு மாட்டேன்

இருடா அக்கரகாரத்துல அவங்க சாதிக்கிறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க அவங்க எல்லாம் கூட கேட்காத ஐயர் நீ சொன்னா மட்டும் போறாரு ஆட்டையும் மாட்டையும் கூட ஒரு பக்கமா பொத்தி தாண்டா ஓட்டிக்கிட்டு இந்த திருப்பு திருப்புறீங்களே எல்லாம் சரிமா ஆனா நான் இவ்வளவு இவ்வளவு பக்கத்துல வச்சுட்டு இருந்தேன்னா அப்புறம் சத்தியத்துக்கு என்ன அர்த்தம் வேண்டாம் எல்லாம் இருந்து சாப்பிடாம இருந்தா தாண்டா அதுக்கு பேரு உண்ணாவிரதம் எதுவுமே இல்லைன்னு சும்மா இருந்தம்னா அதுக்கு பேர் பட்டினி இதை விட இன்னும் தெளிவா ஏ லெவலுக்கு ஒண்ணு சொல்றேன் கேளு கோயில்ல குறுக்களா இருந்துட்டு குடிக்காம இருக்கிறது பெரிய கட்டுப்பாடு இல்ல சாராயக்கடையிலேயே வேலை பாத்துட்டு குடிக்காம இருக்கிறானே உண்மையிலேயே அதுதான் கட்டிக்கார என்ன இங்க நடக்கிறதெல்லாம் உனக்கு ரொம்ப இலக்கணமா தெரியுதா முதல்ல அவ கேக்குற பாயிண்ட்க்கு பதில் சொல்லுங்க பத்து நாள் நான் இங்க தங்குறேன் என்ன தொடாம இருக்க முடியுமோ முடியவே முடியாது பத்து நாள் இல்ல பத்து மாசம் நான் உன்னை டச் பண்ண மாட்டேன்

உண்மை நீ என்ன தொடாம இருந்துட்டேன்னா நான் உன்னை உத்தவ புத்திர ஒத்துக்கிறேன் ஒரு வேலை தொட்டுட்டா கிரெட்ட கால பெத்துக்குவேன் வேற என்ன ஏமா அடுக்கல சுத்தமா கழுவி வச்சிருக்கேன் ஏன் சோறாக்கல ஆக்க விட்டாத்தானே என்னத்த ஆக்க விட்டாதானே சாயங்காலம் ஒல வச்சேன் உன் பொண்டாட்டி பத்திரகாளி மாதிரி அங்கே இருந்து வந்து நான் மருமகன் எதுக்கு இருக்கிறேன் ஒழுங்கா மரியாதை எல்லாரும் அங்க வந்து சாப்பிடுங்கன்னு ஒல வச்ச பாத்திர மண்டத்துல இருந்து காய்கறி வரைக்கும் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போயிட்டா ஓஹோ அப்ப நீங்க ரெண்டு பேரும் அங்கதான் போய் சாப்பிட்டு வந்தீங்களா ஆமா நெய் கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பாட்டு விஷயத்திலேயே என் மருமகிட்ட இவ்வளவு வித்தை இருக்குதுன்னா இவன் குடுத்து வச்சாடா போய் சுவாத்தியாவுக்கு தின்னுட்டு வா ஏன்னா அண்ணாவா என்னடி முடிஞ்ச மாறுது அட நீங்க வேற அவங்க இதுல ஏன்னா அண்ணா நம்ம முதல்ல ஆசையா அக்கான்னு கூப்பிடறது அது மாதிரி போகும் கூப்பிடறால போயேன்டா என்னன்னு கேளுத்தா ஏய் நான் அங்க வர மாட்டேன் வேணா சாப்பாடு இங்க எடுத்துட்டு வாய் அக்கம் பக்கம் எல்லாரும் முழிச்சிட்டு நம்ம தான் பாத்துட்டு இருக்கா நீயே தப்பு பண்ண நினைச்சா கூட முடியாது பேசாம சாப்பிடவா தேவையில்ல நான் பட்டி கிடக்க அடையாண்டா இன்னைக்கு கிரக பிரவேசம் முதல்ல புருஷனுக்கு ஆக்கி போட்டுதான் சாப்பிடணும் மத்தியானமும் சாப்பிடல இப்போவும் இவ்வளவு நேரம் ஆச்சு சாப்பிடாம பட்டியா இருக்கு அதுகிட்ட ஏன்டா யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க போய் சாப்பிட்டு வாப்போம் ஐயோ இவள பத்தி உனக்கு தெரியாதுமா அங்க போனா ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுவா நீ அந்த வாசல்ல வந்து உட்காரு நான் உள்ள போய் சாப்பிடுறேன் அதான் எல்லாரும் நம்மளே பாத்துக்கிட்டு இருக்காங்களே நான் வேணா இந்த வாசல்ல வாசல் உட்காந்து